பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜேமுனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதியுடன் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் சாதகமான பதில் கிடைத்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை பாராளுமன்றத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது.
සාකච්ඡාව අපිට හිතෙනවා සාර්ථකයි කියලා. සංසාධනීය
கலந்துரையாடல் சாதகமாக அமைந்ததாக நாங்கள் நினைக்கின்றோம்.
ප්‍රධාන වශයෙන් ඒකයි
சாதகமான அறிகுறிகள் தென்படுகின்றன. குறிப்பாக ஜனவரி மாதம் ஆகும் போது அந்த பிரச்சினைகளுக்கு கலந்துரையாடலினூடாக தீர்வு காண முடியும் என எமக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது.
වෙනකොට පුළුවන් වෙයි කියලා අපිට විශ්වාසයක් ඇති මට්ටමේ සාකච්ඡාවක් තිබුණා.
நம்பிக்கையான மட்டத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்கள் புறக்கணிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடந்த பதினேழாம் தேதி காலை இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தனர். வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை வெளியில் பெறுவதற்கு நோயாளிகளுக்கு மருந்து சீட்டுகள் வழங்காமை, வைத்தியசாலையில் இல்லாத ஆய்வக பரிசோதனைகளை வெளியில் முன்னெடுப்பதற்கு தேவையான அறிவுறுத்தல் வழங்காமை, போதிய அளவிலான வைத்தியர்கள் இன்மையினால் வைத்தியசாலை கட்டமைப்பிற்குள் திறக்கப்படும் புதிய வைத்தியசாலை வார்டுகள் மற்றும் அவற்றுக்கான வைத்தியர்களை நியமித்தலை தவிர்த்தல் போன்றவை இவர்கள் முன்னெடுக்கும் தொழிற்சங்க நடவடிக்கைகளாகும். எவ்வாறாயினும் கடந்த இரண்டு நாட்களாக நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர்.
අපි බාරගත්තේ භාණ්ඩාගාරයේ
நாங்கள் பெருகி வடியும் திரைசேரியை பொறுப்பேற்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் திகதி வங்குரோத்தடைந்திருந்த நாடாக அறிவிக்கப்பட்டமை தெரியும் அல்லவா? குறிப்பாக சுகாதார அமைச்சு பாதியிலேயே கட்டப்பட்ட கட்டடங்களின் வளாகத்தை விட்டு சென்ற ஒரு நாடு. எனவே இந்த வசதிகளை வழங்குவதில் நாம் சிறிது காலம் எடுக்க வேண்டும். எனவே பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் தொழில் வல்லுநர்கள் நாட்டை விட்டு செல்லாமல் நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னெடுப்போம். உண்மையில் நாங்கள் அவர்களுக்கு முன்பே அனுமதிகளை வழங்கினோம். அனுமதி இருந்தாலும் வாகனங்களை இறக்குமதி செய்ய வழியில்லை. எதிர்காலத்தில் எங்களால் வழங்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் நாங்கள் வழங்குவோம். அதன் ஒருபடியாக கடந்த ஏப்ரல் முதல் குறிப்பிடத்தக்க அளவு சம்பள உயர்வை வழங்கினோம். சுகாதார அமைச்சர் என்ற வகையில் நான் அவர்களுடன் கலந்துரையாடி அதற்கான கால அவகாசத்தை பெற முடியும். அதனாலேயே பணி பகிஷ்கரிப்பு விரைவில் நிறைவடையும் என நினைக்கின்றேன். ஏனென்றால் நம் நாட்டில் ஆதரவற்ற நோயாளிகள் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர்.
පීඩාවට පත් වෙන අපේ රටේ අසරණ රෝගීන්.